3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கேன். இதை வந்து கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணணும். நான் எடுத்துகிட்டு வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன் எந்த மாதிரி பண்ணணும்னு. பாருங்கள், ஒரு இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக இருக்கணும். நல்லா பவுட்ரு போல் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி மல்லி, மிளகு எல்லாம் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகாய், நல்லா ஒரு கொத்து மல்லித்தழை, அடுத்து உப்பு. முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் சேர்த்துட்டு மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சு, அடுத்து இதில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். நம்ம இப்போ கலந்துடலாம். முதல்லையே மஞ்சத்தூள் போட்டதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்கிட்டால் போதும் மஞ்சத்தூளும். அடுத்து கடைசியாக கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு அரை லெமன் அளவுக்கு புழிஞ்சிடலாம். நம்ம இதுக்கு காரம் வந்து மிளகாத்தூளெல்லாம் சேர்க்கறதில்ல. இதில் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அப்புறமா மிளகுத்தூள், இது மட்டும்தான் இதில் காரத்துக்கு இருக்கும். நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் மினிமம், ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ தான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெசிபி செஞ்சோமா, அந்த எண்ணெய் அப்படியே அதில் வந்து இப்போ இந்த சிக்கன் ஊறிடுச்சு நல்லா, அதையும் சேர்த்துடலாம். நல்லா அந்த மல்லித்தழையோடு இருக்கிற மாதிரி தனித்தனியாக எடுத்து போடுங்க. அப்போ தான் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த சிக்கனில் மல்லித்தழை இருக்கும், இல்லைன்னா வச்சுக்கோங்க பிரிஞ்சு போயிடும். அவ்வளோதான். நல்லா அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா அந்த கறி அப்படியே அந்த மசாலாவோட சேர்ந்தே வெந்துடும். அப்படியே முதல்ல போட்ட உடனே நம்ம கலந்து விட்டோம்னா தனியாக தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் விட்டு நம்ம பெரட்டணும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம ரொம்ப கலரெல்லாம் இல்லாமல் லைட் கலரில் அருமையான ஒரு பெப்பர் 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி சிக்கன் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நம்ம Sherin veetu sapadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.